எங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா புதினா சிக்கன் கிரேவி தாங்க செஞ்சோம். புதினா சிக்கன் கிரேவி செஞ்சோங்க. அது எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாங்க. ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்காங்க. ஒரு கப்பு சிக்கன் மசாலா சேர்த்திக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் ஆட்டம் சேர்த்திக்கிறேன். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா கலந்து விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். சேர்ந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரமெல்லாம் இந்த கறியில் நல்லா பிடிச்சி வரும். அதனால் நல்லா கலந்து விட்டு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இன்னும் காரம் உப்பெல்லாம் பிடிச்சி சிக்கன் ரொம்ப நல்லாயிருக்கும். சாஃப்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. அதனால் நம்ம நல்லா கலந்து விட்டு வச்சுக்கலாம். அரை மணி நேரம் ஊறட்டுங்க. அடுத்து இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ஜார் எடுத்துக்கலாம். ஒரு எட்டு பல் பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு மூணு துண்டு இஞ்சி சேர்த்திக்கலாம். சின்ன வெங்காயம் தாங்க, ஒரு இருபது சின்ன வெங்காயம் மட்டும் சேர்த்திக்கிறாங்க. இதை குறை குறைப்பாக கொஞ்சம் அரைச்சிக்கலாம். அரைச்சதுலேயே புதினா தழை ஒரு கைப்பிடியளவு போட்டுக்கலாம். மல்லித்தழை ஒரு கைப்பிடியளவு போட்டு இதை அரைச்சிக்கலாங்க. தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு இந்த ஒரு கப்பு எண்ணெய் ஊற்றிக்கிறாங்க. இந்த சின்ன கப்பில் பட்டை ரெண்டு துண்டு பட்டை, சோம்பு ஒரு ஸ்பூனு, மூணு கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு ஏலக்காய் சேர்த்திக்கிறாங்க. சீரகம் ஒரு ஸ்பூனோட சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை தழை சேர்த்திக்கிறேன். சேர்த்து இதெல்லாம் பொரியட்டுங்க. அடுத்து நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கனை சேர்த்திக்கலாம். சிக்கனை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். எண்ணெயிலே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா எண்ணெயிலே நல்லா கலந்து வரட்டும். தீ கம்மியாக வச்சு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. லெமன் சாறு தாங்க, எலுமிச்சம்பழம் சாறு ஒரு சொ ஒரு எலுமிச்சம்பழம் சாறு புளிஞ்சு விட்டு சேர்த்திக்கிறேன். தயிர் ஒன்றரை கப்பு சேர்த்திக்கிறேன். புளிப்புக்கு நம்ம தயிரும் லெமனும் தாங்க சேர்த்திருக்கேன். வேறு எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க புளிப்புக்கு. இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா சின்ன லெம எலுமிச்சம்பழம் தாங்க, அதுதாங்க புளிஞ்சு சேர்த்திக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த புதினாலாம் சேர்த்திக்கலாங்க. புதினா வெங்காயமெல்லாம் சேர்த்திக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இதில் ஒரு கொதி வந்ததும் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கலாம். நம்மளுக்கு கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு க ஒரு கிளறு கிளறிக்கலாங்க. கிளறி மூடி வச்சு வேக வச்சுக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி நல்லா சுண்ட வேகட்டுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கொதி வந்து வேகுது பாருங்கள். சிக்கன் எடை இடையில இப்படி கிளறி விட்டுக்கலாங்க. மூடி வச்சு கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு சிக்கன் கிரேவி ரெடியாகி வந்திருக்கு பாருங்கள். இது சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்ததுங்க. தோசைக்கு சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நம்மளுக்கு சி புதினா சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.